மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏற்ற இறக்கத்தை குரு கொடுத்தாலும் கூட கடக ராசிக்கு நல்ல முறையில் மிக சுபிட்சமான நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த நூற்றி பதினாறு நாட்கள் இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் ஒரு காரியத்தை புதுசாக தொட்டு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் தொட்டு செஞ்சீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக போகிறார். அந்த வக்கரமாகும் பொழுது அந்த வக்கர பயிற்சி பலன்கள் மூலியமா பன்னெண்டு ராசிக்காரங்களும் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குரு ஃபஸ்ட்டு வக்கரம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சாதான் இந்த வக்கர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பான்னு தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இந்த குரு வக்ரமாக இருக்கும் பொழுது கோச்சார பொது பலன்கள் எல்லா மனிதர்களுக்குமே இருபது சதவீதம் மட்டுமே செயல்படும். அப்படிங்கிறதுனால தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக திசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் யாருக்கு குருவாக இருக்குதோ, அதாவது குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் இருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் குருவுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக தெரியும். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் பலன் கொடுக்குமான்னா நிச்சயமாக கிடையாது. பன்னெண்டு ராசிலையும் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ எட்நூறு கோடிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் செயல்பட மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணனில் குரு வராரோ அப்படிப்பட்ட குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்க மட்டும் இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். அதற்கடுத்தபடியே இந்த குரு வக்ரம்னா என்ன அப்படின்னா பல பேர் தவறாக புரிஞ்சிட்ருக்கீங்க. வக்கரகதியில் இருக்கும் பொழுது கிரகங்கள் பின்னோக்கி நகரதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாலுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலாம் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ பயணம் பண்ணும் பொழுது தென்னை மரமோ பனை மரமோ எல்லா மரங்களும் பின்னோக்கி வேகமாக ஓடுற மாதிரி தெரியும் இல்லையா? அப்படி பூமி வேகமாக பயணிச்சுட்டு இருக்கும் பொழுது மெதுவாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கோள்களை தாண்டி போகும் பொழுது அந்த கோளை தாண்டி போகிறதுனால பின்னோக்கி அந்த கிரகங்கள் போகிற மாதிரி நம்மளுக்கு தெரியுமே தவிர உண்மையாலுமே அந்த கிரகங்களும் பயணிச்சுட்டு தான் இருக்குது, நம்மளும் பயணிச்சுட்டு தான் இருக்கும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் கடந்து வந்துடும். ஆனால் குரு, சனி இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தூரமாக இருக்கிறதுனால, நீள்வட்ட பாதை தூரமாக இருக்கிறதுனால சுற்றி வர்றதுக்கு குருவுக்கு சுமார் பதினாறு ஆண்டுகளும் சனிக்கு முப்பது ஆண்டுகள் எடுத்துக்குது. அப்போ அந்த சனியும் குருவையும் மிக வேகமாக பூமி கடந்து கடந்து வரும்போது அந்த கிரகங்களை ஜெயிச்சதாகவும் அந்த கிரகங்கள் பின்னோக்கி போகிறதாகவும் பூமியில் இருக்க நம்மளுக்கு உண்மையாலுமே தெரியும். உண்மையாலுமே எந்த கிரகங்களும் பின்னோக்கி நகராது. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சூரியனுக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா புதன், புதனுக்கு அருகாமையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி. பூமி நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எடுத்துக்குது அப்படின்னா, குரு சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் பதினாறு ஆண்டுகள் எடுத்துக்கும். சனி சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கும். அப்போ இந்த குரு சனி மெதுவாக பயணிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால இந்த பூமியை பொறுத்தவரை வேகமாக பயணித்து முன்னோக்கி போக போக முன்னோக்கி போகக்கூடிய நம்மளுக்கு பின்னோக்கி அந்த கிரகங்கள் இருக்கிற மாதிரி தெரியறதுனால இது வக்ரம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை கடந்து அங்கே போகக்கூடிய இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இங்கே போகும் பொழுது இந்த குருவுடைய கதிர்வீச்சு சனியோட கதிர்வீச்செல்லாம் சூரியனுடைய கதிர்வீச்சை தாண்டி அங்கே கிடைக்கும் பொழுது சலனம் ஏற்படும். அந்த சலனம் ஏற்படக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வக்கரகதின்னு சொல்கிறோம். சுமார் நூற்றி பதினாறு நாள் நூற்றி இருபது நாட்களுக்குள்ள எல்லா கிரகங்களுமே, அதாவது சனி, குரு, செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்தவரைக்கும் வக்கரகதியில் இருக்கும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வரைஞ்சிருக்கிறது சூரிய மைய கோட்பாடு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியை தூக்கி சூரியன் இடத்துலையும் சூரியனை தூக்கி பூமி இடத்துலையும் போட்டு வச்சிருக்காங்க. என்ன காரணம் கேட்டால், இரண்டுடைய தூரம் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா இருக்கிறதுனால ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமே சூரியனை தூக்கி பூமியாகவும் பூமியை தூக்கி சூரியனாகவும் போட்டதுனால எப்பயுமே சூரியன் எங்கேயும் நகர மாட்டார். ஆனால் இங்கே சூரியன் போகிறாரு சூரியன் போகிறான்னு சொன்னால் பூமி தான் பயணிச்சுட்டு இருக்கிறான்னு புரிஞ்சுங்க. அப்போ இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பூமியாகவும் பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனாகவும் கற்பனை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜோதிட சமன்பாடுகள் அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குருவுக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்குள்ள சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து நான்கு கட்டத்துக்கு மேலே விலகி சூரியன் போக போகவே வக்கரகதியில் தொடங்கி ஒன்பது கட்டத்துக்குள் இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும், அதாவது ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன்கிற பூமி தள்ளி இருக்கிறதுனால பூர்ணத்துவமான கதிர்வீச்சு குருவிட்டிருந்து கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் நம்ம குரு வக்ரம் அல்லது சனி வக்ரம்னு சொல்கிறோன்னு புரிஞ்சுங்க. அப்போ வக்கரமாக இருக்கும் பொழுது அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு பூர்ணத்துவமான கதிர்வீச்சு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால அங்கு மாறுபாடான பலன்கள் நடக்குங்கிறதுனால தான் வக்கரகதி காலத்தில் எல்லாருமே பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் யாருக்குமே இருக்காது. இரண்டாவது, தசை புத்தி அந்தரம் சூட்சுமம் பிரான் குருவாக இருந்தால் மட்டுமே குரு வக்கரகதியில் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய மாறுபாடான பலன்களை உணர முடியும்னு புரிஞ்சுக்குங்க. குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி, ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கம் சில கோயில்களில் படிப்பாங்க, திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியானது. அப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி.
அன்று ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு குரு வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்னு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாங்க. காலபுருஷ ராசிக்கு நான்காவது ராசி தான் கடகராசி. சர ராசிகளே முதன்மையான ராசி தான் உங்கள் ராசி. அப்போ கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு வக்கர பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கெட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. கடகராசிக்கு குரு ஆறாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி. ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்திற்கு ஆறாம் இடத்துல மறையிறது நல்லது. உங்களுக்கு கடன் இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, பிரச்சனை வராது, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க, சுமூக தீர்வு எட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குரு வக்கரகதியில் இருக்கும் பொழுது இந்த கடகராசி என்பவர்களுக்கு தீர்க்க முடியாத கடன்லாம் சிக்கியிருக்கிறீங்க அப்படின்னா குரு வக்கர பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆறாம் பாவத்துக்கு ஆறாம் பாவத்தில் மறைஞ்சு வக்கரமாக இருக்கிறதுனால தீர்க்க முடியாத கடனாக இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் இடத்தை வித்தோ மற்ற உயர்ந்த மனிதர்களாலேயோ பணம் படைச்சவங்களாலேயோ ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பட்டு மீண்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் நூற்றி பதினாறு நாட்களுக்குள்ள அமையும். எல்லாத்துக்கும் அமையுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா எட்நூறு கோடி மக்களில் சராசரியாக அறுபத்தாறு கோடி மக்கள் ஒரு ராசிக்கு வருவாங்க. அப்போ அறுபத்தாறு கோடி பேர்த்துக்கும் இந்த குரு வக்கர பயிற்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா தசை, புத்தி, அந்தரம் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கை சம்பவங்களை சுட்டி காட்டும். அப்போ கடக ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம், குரு பிராணம் நடந்தால் மட்டுமே உங்களுக்கு நல்ல பலனையோ கெட்ட பலனையோ அனுபவத்தில் பார்க்க முடியும். லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கும் பொழுது வக்கர குரு பயிற்சி மிக மேன்மையான நல்ல பலனை எல்லாத்துக்குமே கொடுத்துருவார். குரு வக்ரகதியில் இருக்கக்கூடிய நூற்றி பதினாறு நாட்களுக்குள்ள உங்களுக்கு வராத கடனும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த பூர்வீக சொத்துக்காக பங்கும் பங்காளி சகோதர வர்க்க வழியில் பிரச்சனை ஏற்பட்டு சொத்து தகராறுக்கு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நூற்றி பதினாறு நாட்களுக்குள்ள உட்கார்ந்து பேசுனீங்கன்னா சுமூக தீர்வு எட்டப்படும். குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நபராக இருந்தாலும் கூட இந்த கடக ராசி கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு கண்டிப்பாக வலுக்கக்கூடாது. குருவை பொறுத்த வரைக்கும் பங்கம் அடையும் பொழுது உங்களுக்கு கெடுபலனை தரமாட்டார். அது குரு சுபருடைய வீட்டில் தான் அமர்ந்து குரு வலயத்தில் அமர்ந்து குரு வக்ரமாகிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் படிப்படியான முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாகத்தான் வக்ர பயிற்சி காலம் இருக்க போகுது. எட்டாம் இடத்துல சனி வக்ரமாக வேறு இருக்கிறார். இப்போ குரு வக்ரமாயிட்டார், வாழ்க்கையில் பெரிய கெடுபலன் நடக்க மாட்டேன் கண்டிப்பாக கிடையாது.
எட்டு கூடையவன் எட்டாம் இடத்துல மறைஞ்சு வக்ரமாகிறார். குரு ஆறு கூடையும் வக்ரமாகிறார். அப்போ ஆறு எட்டாம் இடத்து அதிபதிகளை பொறுத்த வரைக்கும் வக்ரம் அடையும் பொழுது கெடுபலன்கள் எதுவுமே இருக்காது. அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, எந்த பாதிப்பும் இருக்காது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பங்கம் இல்லாமல், பழுது இல்லாமல், பாவகிரகத்தோட தொடர்பு இல்லாமல் வளர்பிறை சந்திரனா இருக்கிறார் அப்படின்னா எந்த பாதிப்பும் இருக்காது. உங்கள் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல தான் சனி மறைஞ்சு வக்ரமாகறான்னு புரிஞ்சுங்க. அப்போ உங்களுக்கு கெட்ட கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி குரு இரண்டு கிரகங்களும் தன்னோட தன்மையை இழக்கும் பொழுது மிக மேன்மையான சிறப்பான பலன்களை உங்கள் வாழ்க்கையில அனுபவிக்க முடியும். பார்த்துட்டிங்கன்னா கடக ராசிக்கு பதினொன்றாம் இடம் பாதஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவத்திற்கு ஆறாம் பாவத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால தான் உங்களுக்கு எந்த கெடுபலனும் நடக்காதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி கடக ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்து தான் சனி வக்ரமாகிறதுனால இந்த இரண்டு வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமான பலன்கள் மட்டுமே கொடுக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, எல்லாத்துக்கும் கிடையாது. தசை, புத்தி, அந்தரம், சூட்சம், பிராணன் இதெல்லாம் குருவா இருந்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில நல்ல பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியும். அதே மாதிரி கடக ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி, முன்னேற்றம், தைரியம், வீரியஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். அப்போ உங்கள் வாழ்க்கையில தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த வக்கர பயிற்சி காலம் இருக்க போகுது. அதே மாதிரி சகோதர வர்க்க வழிகள் மூலியமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால சகோதரர்கள்லாம் சேர்ந்து கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மிகுதியான லாபத்தை கண்ணில் பார்க்கலாம். அதே மாதிரி வெளிநாடு, வெளிமாநிலம், தூர தேச பயணங்கள் போகக்கூடிய விருப்பங்கள் நிறைவேறாமல் இருந்தால் பதினொன்றாம் பாவத்தில் விருப்பம் நிறைவேறக்கூடிய ஸ்தானத்தில் குரு வக்ரமாக இருந்து பூமியை விட்டு ரொம்ப தூரம் விலகி இருக்கிற காரணத்தினால ஏதேச்ச அதிகாரமாக சர்வசதமாக குரு செயல்படுவார். அதனால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். அப்போ வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள், தொழில் நிமித்தமாக, வேலை நிமித்தமாக, உயர்கல்விக்காக தாராளமாக போகலாம். குரு வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு மட்டுமே அபரிமிதமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுதுங்க. குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குற சிறப்பு, தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையினால் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம்ங்கிறது உங்கள் வாழ்க்கையில குழந்தையினால உங்களுக்கு நற்பெயர், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, மன மகிழ்ச்சியான நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, வீடு மனையால் யோகம், பூர்வீக சொத்து உங்களை திரும்பி கிடைக்கிறது. இது மாதிரி நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கௌரவத்தை தக்க வைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குரு தன்னோட ஒன்பதாவது பார்வையினால பார்த்துட்டிங்கன்னா இந்த ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ முயற்சி ஸ்தானம், மன மகிழ்ச்சிங்கிற ஐந்தாம் இடம், ஏழாம் இடங்கிற திருமண ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு இந்த மூன்றரை மாத காலத்துக்குள்ள திருமணமாகாத இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கான முன் முயற்சி எடுக்கும் பொழுது நல்ல வரன், உங்களுக்கு பிடித்த வரனா வந்து அமையுங்க. நல்ல முறையில் திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாத தம்பருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிடிச்ச வாழ்க்கை துணை அமையும். இந்த காலகட்டத்தில் லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பெற்றவங்க சம்மதத்தோட திருமணம் பண்ணலான்னு காத்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்குள்ள இந்த விஷயத்தை தாய் தகப்பன் சொல்லும் பொழுது தாய் தகப்பனோட சம்மதத்தோட பரிபூரணத்துவமாக கல்யாணம் நடக்கும். அப்போ மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், ஐந்தாம் இடம் மனமகிழ்ச்சி, குழந்தைகள் ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், இது எல்லாத்துக்கும் மேலே பூர்வீக சொத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஏழாம் இடம் ஒரு திருமண ஸ்தானம். ஒரே நேரத்தில் குரு வக்ரமாக இருந்து மூன்று ஐந்து ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது உங்கள் முயற்சியினால் விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை அமைச்சக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னு நல்லா இருப்பீங்க. கூட்டு தொழிலில் நல்ல அபரிமிதமான லாபம் கிடைக்கும். ஏன்னா குரு பயிற்சியில் என்னென்னமோ சொன்னீங்க, எங்களுக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னா திரும்பி சொல்கிறோம், தசை புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணன் உங்களுக்கு குருவாக இருந்தால் மட்டுமே கோச்சார பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் இருபது சதவீதம் செயல்படும் புரிஞ்சுங்க. உங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ நடக்கலை அப்படின்னா கோச்சார பொது பலன்கள் உங்களுக்கு செயல்படவே செயல்படாதுன்னு நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபர், அவர் எங்கே இருந்தாலும் நல்லதே செய்வார். அப்போ கடகராசி என்பவர்களுக்கு அந்த பாவத்துக்கு ஆறாம் பாவத்துக்கு ஆறாம் மறையிறது சிறப்புன்னு புரிஞ்சுங்க. பாக்கியம் அதிர்ஷ்டம் தந்தை யோகங்கிற பேரில் பூர்வ புண்ணிய சொத்து உங்களை தேடி வர்றது, இளைஞர்களை பொறுத்தவரை விளையாட்டுத்துறையை சாதிக்கிறது, குழந்தைகளை பொறுத்தவரை உயர்ந்த மதிப்பெண் எடுக்கிறது, குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, அதே மாதிரி சுப நிகழ்ச்சி சுப காரியங்கள் பண்ணக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் அமையக்கூடிய ஒரு காலமாக தான் குரு வக்கர பயிற்சி காலம் இருக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க. குரு விட்டு நான்கு கட்டத்தை தாண்டி ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் கட்டத்துக்கு சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது அந்த சூரியன்கிறது உண்மையாலுமே பூமியாக இருக்கிறதுனால பூமியை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் அதீதமான முறையில் கதிர்வீச்சு உங்களுக்கு கொடுக்க முடியாதனால உங்களுக்கு குரு கெடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறனால கெடுக்க மாட்டார். அப்போ அபரிமிதமான நல்ல பலன் மட்டுமே நடக்குன்னு புரிஞ்சுக்குங்க. இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்குள்ள நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை பொறுத்த வரைக்கும் பூமி சார்ந்த, கட்டடம் சார்ந்த, கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில் செய்கிறீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். கணினி சார்ந்த துறையில் சாதிக்க நினைக்கிறீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அதற்கான புது முயற்சியில் இறங்குறீங்கன்னா, புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் சால சிறந்ததாக இருக்கும். விஞ்ஞானத்துறை, விளையாட்டு சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய காலமாக இருக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு, அது வக்கரமாகிறது அதை விட சிறப்பு. ஏன்னா தாந்தோணித்தனமாக ஏதே சதிகாரத்தோட சர்வ சுதந்திரமாக குரு செயல்படும் பொழுது உங்களோட விருப்பங்கள் பன்மடங்கு நிறைவேறும்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால அதுக்காக ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், கேம், லாட்ரி சீட் எடுக்கிறது இப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. உழைப்பின் மூலியமா ஆதாயம், உயர்ந்த மனிதர்களால் உதவி, இதெல்லாம் கிடைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கிறனால பணம் படைச்சவங்களாலையும் உயர்ந்த மனிதர்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பெறும்னு புரிஞ்சுங்க. அப்போ குரு வக்கர பயிற்சி பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு ராசிகள்லையும் மிக மேன்மையான சிறப்பான பலன் உங்களுக்கு மட்டுமே கொடுக்க போறாருங்கிறதுனால கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, வீடு மனையால் ஆதாயம், வாகன சுகம், பொன்பொருள் சேர்க்கை இதெல்லாம் கிடைச்சி சொந்த தொழில் மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பு இருக்காது அப்படின்னு கேட்டால், சனி வக்ரமாக இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையினால பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கனரகம் சார்ந்த தொழில், வாகனம் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்கள் வாங்கி விற்கிறீங்க, வாகன உற்பத்தி ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறீங்க. அதே மாதிரி துணி, நூல், ஜவுளி சார்ந்த தொழிலில் இந்த நூல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, யான் இது மாதிரி தொழில் செய்கிறவங்க, dyeing, bleaching, ironing, spinning mill ஓய்வு போட்டு ஓட்டிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு மிகப்பெரிய அளவில் கெடுபிடி இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால பொருளாதார பின்னடைவும் பணத்தட்டுப்பாடும் ஏற்படும். மற்ற தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. குரு பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறனால பெண்கள் சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பதவியில் பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி உயர்வோட கிடைக்கும். பெண்கள் மூலியமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஆண்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மனைவிக்கு பூர்வீக வர்க்க வழி சொத்து அவங்களுக்கு தேடி வர்றதுனால ஆண்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அப்போ ஏதோ ரூபத்தில் கடகராசி என்பவர்களுக்கு நூற்றி பதினாறு நாட்களுக்கும் மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே நூறு சதவீதம் அனுபவிக்க போறீங்க. திரும்பி சொல்கிறோம், எல்லா மனிதர்களுக்கும் அல்ல. லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து உங்களுக்கு குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சம் நடந்தால் மட்டும்தான் நாங்கள் சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு செயல்படும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பினது, ஆசைப்பட்டது அத்தனை நடக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிறந்த தேதிக்கு ஏது அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்குன்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்களுக்கு வரக்கூடிய மனைவி யோகமானவரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிறந்த தேதிக்கு எது அதிர்ஷ்டமான தேதின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.